நண்பர்களுக்கு வணக்கம். தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த அறுவடை திருநாளை நம்ம தோட்டத்தில் இருந்து கிடைக்கிற சின்ன சின்ன அறுவடைகள்னாலும் அதை இயற்கைக்கு படைச்சி நன்றி சொல்லுவோம். ஆடிப்பட்டம் ஆடிப்பட்டோன்னு 6 மாதமாக சொல்லி இப்போ அதுக்கும் விடை கொடுத்து தைப்பட்டத்துக்குள்ளே அடி எடுத்து வைக்கிறோம். ஒரு சில காரணங்களால் தோட்டத்துலேயும் சரி சேனலில் வீடியோ கொடுக்குறதுலையும் சரி தேவையான அளவுக்கு நேரம் செலவிட முடியல. என்னோடய அம்மாவோட உடல்நிலை குறைவு, அவங்களோட மறைவு, அப்புறம் ஊரில் இருக்க வீட்டை அப்படியே போட முடியாதுன்னு அது கொஞ்சம் ரெடி பண்ணுற வேலைன்னு 2-3 வாரத்துக்கு ஒரு முறை ஊருக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிட்டு, நமக்கு ஒரு வாரம் தோட்டத்துக்கு போகாமல் மிஸ் ஆனாலே ரொம்ப திணற மாதிரி ஆயிரும். ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் ஊருக்கு போகிற மாதிரினா சுத்தமாக நேரமே இல்லாமல் போயிட்டு ஏதோ ஆடிப்பட்டத்தை உருண்டு புரண்டாவது ஓரளவுக்கு தேத்தி கொண்டு வந்திருந்தேன். இந்த வருஷம் கோயம்புத்தூரில் அதிக மழை. சொல்லப்போனால் அக்டோபர் நவம்பர் முழுக்கவே மழை தான். அதுவும் இருக்கிற நேரத்தெலாம் தின்னுட்டு போயிட்டு எப்படின்னா களைச்செடி ஒரேடியாக நான் ஸ்டாப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்க கிடைக்கிற ஒரு சில வாரங்களும் ப்ரஷ் கட்டர் மிஷின் ஓட்டுறதுலேயே நேரம் போயிட்டு களை எடுத்து விட வேண்டியது. அடுத்த நாள் ஒரு பெரிய மழை பெய்யும். நானும் ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா களைச்செடியாக மறுபடியும் மூடி போய் கிடக்கும். மறுபடியும் மிஷினை ஓட்டுறது இதே வேலை தான். நேரமே இல்லாமல் தோட்டம் புதர் மண்டி போய் காடு மாதிரி ஆயிடக்கூடாது. அதனால் புதுசு புதுசாக செடி ஆரம்பிக்கலைனாலும் தோட்டத்தை கொஞ்சம் நீட்டாக பராமரிச்சுட்டு வந்தேன். இப்படி தான் இந்த வருஷம் ஆடிப்பட்டம் போயிட்டு ஆடிப்பட்டம் அம்போன்னு போனாலும் தைப்பட்டத்தை சிறப்பாக கொண்டு வரணும்னு ஆரம்பிச்சிருக்கிறேன். தைப்பட்டத்தை கொஞ்சம் சிம்பிளாக கொஞ்சமாக ஆரம்பித்து ஒழுங்காக தேவையான நேரம் செலவிட்டு ஒரு சில பிரச்சனைகளை சரி பண்ணி கொண்டு வரணும்னு நினச்சிருக்கிறேன். முடிஞ்சு போன ஆடிப்பட்டத்தில் என்னென்ன சிறப்பாக வந்தது, சொதப்பல்கள் என்னென்னு ஒரு ஓவர்வியூ பார்த்துட்டு தைப்பட்ட திட்டங்கள் பற்றியும் விரிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆடிப்பட்டத்தை ஓரளவுக்கு திட்டமிட்டு தான் ஆரம்பிச்சிருந்தேன். அதிகமான பாத்திகள், வகை வகையாக கத்திரி, தக்காளி, மிளகா ரகங்கள்னு கிடைச்ச அரிதான ரகங்கள் எல்லாமே ஆரம்பிச்சிருந்தேன். பந்தல் காய்கறிகள்லையும் கல்கால் பந்தல் நிறையிற அளவுக்கு ஆரம்பிச்சிருந்தேன். நம்ம தோட்டத்தில் தக்காளி ரகங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வர்ற ஒரு செடி லைபீரியா தக்காளி ரகம் கடந்த 2 மாதமாக எங்கள் வீட்டு தக்காளி தேவைக்கு அதிகமாகவே கொடுத்துட்ருக்கு. இந்த ரகம் பற்றி தனி ஒரு வீடியோவை கொடுத்துருந்தேன். நாட்டு தக்காளி ஒழுங்காக எடுத்து கட்டாமல் தரையோட தரையாக விட்டு நல்ல விளைச்சல் கொடுத்தோம், கைக்கு சேராமல் அழுகியே வீணாக போச்சு. இப்போ மறுபடியும் நல்லா காய்ச்சிருக்குது. இப்போ கொஞ்சம் எடுத்தும் கட்டி விட்டுருக்கேன். காஷி டொமேட்டோ பெருசாக கொண்டு வந்தோம்லாம் யோசிக்காமல் கல்கால் பந்தலுக்கு கீழே சும்மா வச்சு விட்டது. இப்போ காட்டுத்தனமாக வளர்ந்து அந்த ஏரியா முழுக்கவே படர்ந்து கிடக்குது. இப்போ நல்லா காய்க்கவும் ஆரம்பிச்சிருக்கு. போன தடவை மயில் வந்து ஒரு பழம் கூட கைக்கு கிடைக்காம ஆக்கிட்டு போயிட்டு, இந்த தடவை மயில் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நல்ல ஒரு விளைச்சல் காஷி டொமேட்டோவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிளகாயில் இலை சுருட்டல் தவிர்க்க முடியாத ஒன்றாவே நம்ம தோட்டத்தில் இருக்குது.
அதையும் தாண்டி மிளகாய் எல்லாமே நல்லாவே வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த எக்ஸ்ட்ரா லாங் சில்லி தான் இந்த சீசனோட ஹைலைட்டே. ரொம்பவே கலக்கலாக வந்திருக்கு. இப்போ தான் மிளகாய் எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. விதை எல்லாமே இனி தான் சேகரிக்க ஆரம்பிக்கணும். அதே மாதிரி ஒரு அடி நீளம் வரும்னு ஆரம்பித்தேன் இந்த ஜாவேரி சில்லி ஓரளவுக்கு தான் வந்திருக்குது. வீட்டு தோட்டத்தில் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. மிளகா ஒரு 10 இன்ச்சு அளவுக்கு நீளமாக வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா லாங் சில்லி கூடலாம் கம்பேர் பண்ண முடியாது. இது காரச்சேவு மாதிரி தான் இருக்குது. காரம் எப்படின்னு நீ தான் பார்க்கணும். அதே மாதிரி வீட்டு தோட்டத்தில் தனியாக ஒரே ஒரு செடியாக இருந்த இந்த காந்தாரி மிளகாவும் சிறப்பான ஒரு விளைச்சலை கொடுத்துட்ருக்குது. கனவு தோட்டத்தில் ஆரம்பித்த ஜாவேரி சில்லி இலை சுருட்டலில் ஆரம்பித்து சகல நோய் தாக்குதலும் வந்து சோலி முடிஞ்சிடுச்சு. ஆனால் ஒரு சில மிளகா ரகங்கள்லாம் இலை சுருட்டல் வந்த பிறகு இப்போ தேறி இருக்குது. இவ்வளோ ரணகாலத்துலேயும் அவ்வளோ ஈஸியாக வராத நெய் மிளகா பட்டாசாக வந்திருக்கு. ஆரம்பத்தில் இருந்தே மிரட்டலாக ஒரு வளர்ச்சி காட்டுச்சு. ஒரு 5-6 பாத்தி தள்ளி நிற்கிற ஜாவேரி சில்லி நிலமை இது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நெய் மிளகா அவ்வளோ மிரட்டலாக வந்திருக்கு. இயற்கையை புரிஞ்சிக்கவே முடியறதில்ல. நெய் மிளகா இப்போ நல்லா காய்க்கவும் ஆரம்பிச்சிருக்கு. சிறப்பான ஒரு அறுவடை எடுத்து விரிவான ஒரு வீடியோ பிறகு கொடுக்குறேன். மிளகா ஓரளவுக்கு சமாளித்து வந்துடும். ஆனால் இந்த கத்திரி தான் இன்னுமே சவாலாக போயிட்டுருக்க ஒரு விஷயம். காரணம் இந்த வெள்ளை ஈ தொல்லை, அதனால் வர்ற சிற்றிலை நோய். இது ஒரு தொடர்கதையாகவே நம்ம தோட்டத்தில் போயிட்டுருக்குது. இருந்தாலும் ஒரு சில செடிகள் சமாளித்து வந்துடுது. அதில் இந்த நாகா பிரிஞ்சால் ஓரளவுக்கு நல்லாவே வந்து கொஞ்சம் காய்கள் கொடுத்துருக்கு. நிரஞ்சன் பிரிஞ்சாலில் மிரட்டால கொஞ்சம் காய்கள் கிடச்சிருக்கு. இந்த நீட்டாக ஊதா கத்திரி சொரக்காய் சைஸில் மிரட்டலோ மிரட்டல். ஊதா கொத்து கத்திரியும் நல்ல ஒரு விளைச்சல் கொடுத்துருக்கு. அப்புறம் நம்ம வீட்டு தோட்டத்தில் 1 கிலோ சைஸில் காய்க்கணும்னு ஆரம்பித்த இந்த கரிபதனை கத்திரியிலையும் கொஞ்சம் காய்கள் வந்திருக்கு. கத்திரியில் ரகரகமாக ஆரம்பித்ததுக்கு விதை சேகரிக்கிற அளவுக்கு விளைச்சல் இருந்தது. இந்த வெள்ளைக்கு இந்த தைப்பட்டத்தில் ஒரு முடிவு கட்டணும். இந்த தைப்பட்டத்தில் முக்கியமான ஒரு வேலைகளில் இதையும் லிஸ்ட்டில் வச்சுருக்கிறேன். கத்திரி, தக்காளி, மிளகா ரகங்கள் தாண்டி வெண்டையில் யானை தந்த வெண்டை, சிவப்பு உருட்டு வெண்டை ஓரளவுக்கு நல்லா வந்தது. நம்ம வீட்டு தோட்டத்தில் ஆரம்பித்த பலகையில் சிவப்பு வெண்டை மிரட்டலோ மிரட்டல். சும்மா பனைமரம் மாதிரி போயிட்டு ஏணி போட்டு தான் வெண்டை அறுவடை பண்ணும் போல். இது லேசான சிவப்பு நிறத்தில் ஆனால் நிறைய கிளைகள் விட்டு வர்ற ஒரு வெண்டை ரகம். காய்களும் நல்லா பெருசாக வருது. விதை சேகரிப்புக்கு நிறைய விட்டுருக்கிறேன். கத்திரிக்காய் ஒரு சோதனைனா பந்தல் காய்கறிகள் எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு பெரிய சோதனைனா இந்த சிவப்பு வண்டுகள் தான். பாகல், புடலை, பீர்க்கன், சொரக்கான்னு ஒன்றையுமே ஒழுங்காக வர விடுறதில்ல. சொல்லப்போனால் கனவு தோட்டத்தில் ரொம்பவே வெறுத்து போகிற ஒரு பிரச்சனை இதுதான். அதனால் ஆள் உயர சொர, ஆள் உயர புடலைன்னு ஆரம்பித்து ஒன்றுமே கரை சேரலை. இந்த தைப்பட்டத்தில் கட்டம் கட்ட வேண்டிய பிரச்சனைகளில் இதையும் முக்கியமாக கையில் எடுத்துருக்கிறேன். இவங்க கிட்ட வந்து தப்பிச்சது இந்த போல் பீன்ஸ், அப்புறம் இந்த அருமையாக காய்ச்சிட்டு இருக்க நீட்ட சருகை வர கொஞ்சோண்டு சிட்டு சொரை, அவ்வளவுதான்.
நீட்ட சிறகு அவரை 2 வருஷத்துக்கு முந்தி தான் அறிமுக வீடியோ கொடுத்துருந்தேன். அது வீட்டு தோட்டத்தில் ஆரம்பிச்சிருந்தது. அப்புறம் போன ஆடிப்பட்டத்தில் கனவு தோட்டத்தில் சரியாக வராமல் போயிட்டு ஒரு 2-3 காய்கள் தான் கிடச்சிது. அதை அப்படியே விதைக்க விட்டு விதை மட்டும் சேகரித்து வச்சுருந்தேன். ஒரு வருஷம் கழித்து இந்த ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும்போது முளைக்குமோ முளைக்காதோன்னு ஒரு சந்தேகத்தில் தான் விதைச்சேன். சிறப்பாக முளைச்சது, நல்ல விளைச்சலும் கொடுத்துட்ருக்கு. நிறைய விதை சேகரிப்புன்னு தான் விட்டுருக்கிறேன். கூடவே பர்பிள் சிறகு அவரையும் இன்னொரு பந்தலில் நல்லா வந்துட்டுருக்குது. காய் பார்த்தா நல்ல நீட்ட சிறகு மாதிரியே நல்ல நீளமாக வந்திருக்கு. பர்பிள் சிறகு அவரை பொதுவாக குட்டையாக தான் வரும். இவ்வளவு நீளமாக வந்திருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இதுலேயும் விதை சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்புறம் செடி தம்பட்டை சிறப்பாக வந்திருக்கு. தனி ஒரு வீடியோவும் கொடுத்துருந்தேன். கொடி தம்பட்டை இப்போ தான் வந்துட்டுருக்கு, இனி தான் காய்க்க ஆரம்பிக்கும். வீட்டு தோட்டத்துலேயும் கொடி தம்பட்டை ஆரம்பிச்சிருந்தேன், அதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. வீட்டு தோட்டத்தில் நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த ஜிக்காமாவும் விதைக்குன்னு வளர்த்து நல்லா காய்ச்சிட்ருக்கு. விதைகள் ரெடியாக ஒரு 2 மாதம் ஆயிரும். அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு ஆரம்பிக்க சரியாக விதைகள் ரெடி ஆயிரும். காய்கறி செடிகள் தாண்டி மஞ்சள் ரகங்களில் கொஞ்சம் சுமாரான வளர்ச்சியை தான் இந்த தடவை பார்க்க முடிஞ்சுது. விரலி மஞ்சள், லக்கடாங் மஞ்சள், கரு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்குன்னு எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறேன். விரலி மஞ்சள், பூலாங்கிழங்கை தவிர மற்ற எல்லாமே ரொம்ப சுமார் தான். இந்த பிப்ரவரியில் அறுவடை செஞ்சு பார்த்தா தான் தெரியும் சொல்லிக்கிற மாதிரி விளைச்சல் இருக்குதான்னு. கிழங்கு ரகங்களும் அப்படி தான். ஓவர களைச்செடி அருகெல்லாம் அடங்கவே இல்லை. இதை பார்த்தாலே தெரியும். உட்காந்து பொறுமையாக களை எடுக்கவும் நேரம் இல்லாமல் அப்படியே விட்டுட்டேன். அருகெல்லாம் தாண்டி கிழங்குகள் மண்ணுக்குள்ளே எந்த அளவுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு தெரியலை. ஆனால் கொடி எல்லாமே சிறப்பாக வந்து பந்தல் நிறைஞ்சாப்பில் தான் இருக்குது. விளைச்சல் எப்படின்னு அறுவடை பண்ணும்போது தான் தெரியும். கல்கால் பந்தலில் air potato கூட பெருசாக விளைச்சல் இல்லைன்னு தான் சொல்லணும். நீட்டாக காரமணியை பக்கத்திலே விட்டு air potato கொடி நாலா பக்கமும் செதறி ஒரு 4 பந்தல் தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சிருக்குது. ரொம்ப சொதப்பல்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு விளைச்சல் கிடச்சிருக்கு. இதை இன்னும் கொஞ்சம் முத்த விட்டு தான் அறுவடை பண்ணணும். ஆடிப்பட்டத்தில் தோட்டத்தில் செலவிட்ட நேரங்களுக்கு மொத்தமாக பார்த்தா நல்ல ஒரு விளைச்சல்னு தான் சொல்லணும். எப்படியோ சமாளித்து ஆடிப்பட்டத்துக்கு சுபம்னு ஒரு எண்டு கார்டு போட்டாச்சு. இனி தைப்பட்ட திட்டங்கள் என்னென்னு விரிவாக பார்க்கலாம். தைப்பட்டத்தில் களைச்செடி தொல்லை பெருசாக இராது, அது ஒரு பெரிய நிம்மதி. நமக்கு நிறையா நேரம் மிச்சமாகும். ஊருக்கும் பெருசாக போக வேண்டிய தேவை இருக்காது. அதனால் பழைய மாதிரி தோட்டத்தில் ஃபோக்கஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். தைப்பட்டங்கிறது ஒரு போராட்டமான பட்டம் தான். இன்னும் 2 மாதத்தில் மழை மழைன்னு புலம்புனாலாடா இப்போ பாரு அப்படின்னு வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்கும். மழை காலத்தில் இந்த செழுமை செடிகளில் வராது. கண்ணே மணியே அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கூத்தாடி தான் கொண்டு வரணும். அதனால் தைப்பட்டத்தில் கொஞ்சம் அடக்கியே வாசிக்கிறது நல்லது. நான் இந்த சீசனில் ரொம்ப அடிப்படையான காய்கறிகள் மட்டும்தான் ஆரம்பிக்க இருக்கிறேன். கொஞ்சமாக ஆரம்பித்தாலும் உருப்படியாக கொண்டு வரணும், அதுதான் இந்த சீசனோட திட்டம். கத்திரியில் வர்ற வெள்ளை, அதனால் வர்ற சிற்றிலை நோய்க்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி பந்தல் காய்கறிகளை சுத்தமாக வர முடியாமல் செய்கிற இந்த சிவப்பு வண்டுகளுக்கு ஒரு முடிவு கட்டணும். இந்த ரெண்டும் தான் இம்பார்ட்டன்ட் மார்க் போட்டு குறித்து வச்சுருக்கிறேன்.
காய்கறி செடிகளில் ரொம்ப அடிப்படை காய்கறிகள் தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ரகரகமாக தக்காளி, ரகரகமாக கத்திரின்லாம் ஆரம்பிக்க திட்டம் இல்லை. முக்கியமாக விதைகள் எல்லாமே நண்பர்களுக்கு நான் விற்பனைக்கு கொடுக்குற விதைகள்லேருந்து தான் எடுத்து ஆரம்பிச்சிருக்கிறேன். விதைகள் விற்கிற எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சவால் விதைகள் முளைக்கிறேங்கிற கம்ப்ளைண்ட்டு தான். அது கூட பரவாயில்ல, ஒரு 3 பாக்கெட் விதையை வாங்கிட்டு நீ நாசமாக போயிடுவ, இப்படிலாம் சம்பாதிக்கணுமா, இப்படிலாம் கொள்ளை அடிக்கணுமான்னு ஏகத்துக்கும் சாப விடுற கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. விதைகள் விற்கிற எல்லாருக்குமே இதே நிலை தான். நான் விதைகள் முளைக்க வைக்கிறதுல கவனிக்க வேண்டிய விஷயங்கள்னு விரிவாக ஒரு வீடியோவும் கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் சாபங்களுக்கு குறைவில்லை. நீ என்னப்பா கேரளா விதை திருவிழாவில் வாங்கினேன், மைசூர் விதை திருவிழாவில் வாங்கினேன்னு ரகரகமாக ஆரம்பிச்சுட்டு விற்கிறது நாட்டு தக்காளி, குண்டு மிளகான்னு முளைக்காத விதைகளை கொடுத்துறேன்னு ஒரு பேச்சு வரலாம். அதனால் இந்த பட்டத்தை நம்ம விற்கிற விதைகளை வச்சு ஆரம்பித்து முளைப்புத்திறனையும் காட்டிடலான்னு ரொம்ப சிம்பிளாக தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். நாட்டு தக்காளி, மணப்பாறை கத்திரி, குண்டு மிளகா, நீட்டப்பாகல், நீட்டப்பீர்க்கன் இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். விதைகளெல்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே முளைச்சிருக்குது. விதைகளோட முளைப்புத்திறன் இந்த தைப்பட்டத்துக்கு நம்ம கனவு தோட்டத்தில் இருந்து ரெடியாக இருக்க விதைகள் பற்றி விரிவாக அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். தைப்பட்டத்தில் கொடி காய்கறிகளில் பாகல், புடலை மாதிரி அடிப்படை காய்கறிகளை வீட்டு தோட்டத்துலையும் ஆரம்பிக்கணும். கனவு தோட்டத்தில் அவ்வளோ பெரிய பந்தல் ரெடி பண்ணியும் கூட நிறைய பாகல், கூட நிறைய பீர்க்கனுங்கிறதெல்லாம் இந்த சிவப்பு வண்டால் கனவாகவே போயிட்டுருக்குது. அதனால் வீட்டு தோட்டத்தில் சும்மா கிடக்கிற இந்த பந்தலை இந்த தைப்பட்டத்தில் சிறப்பாக பயன்படுத்தணும்னு நினச்சிருக்கிறேன். கடைசியாக மாடி தோட்டத்தை கொஞ்சம் தூசி தட்டி ரெடி பண்ணணும். ஆடிப்பட்டத்திலே ரெடி பண்ணணும்னு சில யூபிவிசி ட்ரே, அதுக்கான பேக் எல்லாமே வாங்கி அப்படியே கிடக்குது. அதை எப்படியாவது ரெடி பண்ணி கொஞ்சமாவது மாடியில் செடிகள் ஆரம்பிக்கணும். சம்மரில் மாடி தோட்டம் இன்னுமே சவாலாக இருக்கும். இருந்தாலும் அடிப்படை காய்கறிகள் கொஞ்சமாவது ஆரம்பிக்கணும்னு நினச்சிருக்கிறேன். சேனலில் வீடியோ வாரத்துக்கு 2லேருந்து வாரத்துக்கு 1 மாறி இப்போ மாதத்துக்கு 1ங்கிற அளவுக்கு மோசமாக போயிட்டுருக்குது. அதையும் பழைய மாதிரி கொண்டு வரணும். இதெல்லாம் தான் இந்த தைப்பட்ட திட்டங்கள். ஆடிப்பட்டத்தில் விட்டதை தைப்பட்டத்தில் பிடிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பொதுவாக எல்லா தைப்பொங்கலுக்கும் தோட்டத்துலேருந்து சிறப்பு அறுவடை வீடியோ ஒன்று கொடுப்பேன். இந்த வருஷம் பொங்கல் கொண்டாட்டமும் நமக்கு கிடையாது, அறுவடையும் இல்லை. இருந்தாலும் இயற்கை அருமையாக ஒரு விளைச்சலை அள்ளி கொடுத்துருக்கு. பெரிய நெல்லி மொத தடவையாக ஒரு முழு விளைச்சலை கொடுத்துருக்கு. நம்ம தோட்டத்தில் ஒரு பெரிய மரம் விளைச்சல் கொடுக்கறது இதுதான் மொத தடவை. இந்த பொங்கலுக்கான சந்தோஷமும் இதுதான். பெரிய நெல்லியை அறுவடை செய்யும்போது விரிவான ஒரு வீடியோ கொடுக்குறேன். அவ்வளோதாங்க. உங்கள் தைப்பட்ட திட்டங்கள்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.